இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். நீதிமான்களாக வாழக்கூடியவங்க தான் மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? 2025 இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் கிரக நிலைகள் மேசராசி அன்பர்களுக்கு எந்த விதத்திலெல்லாம் முன்னேற்றமாக அமைய போகுது, எந்த விதத்தில் தாக்கங்களை கொடுக்கும், இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாட்டு முறைகளை முறையாக செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள், கடன், தரித்திரம் இது எல்லாமே தீரும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் நாங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாங்க, எப்பொழுதுமே நீதி, நேர்மை இது ரெண்டையுமே கடைபிடிக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள் நீங்கள். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி அப்படி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாரு. அதனால் எந்த விஷயத்துலையுமே கரெக்டாக நீங்கள் இருப்பீங்க. 12 ராசிகளையுமே முதல் ராசியாக இந்த ராசி வருது இல்லையா, அதனாலேயே நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. முதன்மை பெற்றவங்களா எல்லா விஷயத்துலையுமே இருக்கும். உங்களோட எண்ணம், செயல் எல்லாமே அப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் கோபக்காரங்களாகவும் அநீதியை கண்டா பொங்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையுமே சார்ந்திருக்க மாட்டீங்க. எந்த செயல்லையுமே ஒரு துடிப்பு, வேகம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் அவ்வளவு சீக்கிரமாக யாரையுமே நம்பிட மாட்டீங்க. எதுலையுமே தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. செவ்வாய் பகவானால் இந்த மேசராசி ஆளக்கூடியதாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே இந்த மேசத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா உங்களோட பேச்சை நீங்கள் கட்டாயம் அதை கரெக்டாக செய்வீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா யார் பேச்சையுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட செயல்களில் வேகம், தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைஞ்சு காணப்படும். நீதிமான்களாக எந்த விஷயத்திலுமே செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க தான் நீங்கள். அநீதிக்கு உறுதுணை கொடுக்கவே மாட்டீங்க. அநீதியை கண்டா பொங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீதி நேர்மையாக வாழணும், அது நான் மட்டும் அப்படி இல்லை, தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு அவங்களுக்குமே அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு, அதாவது இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுதுன்னு பார்க்கலாம். அதுவும் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே எப்படி பலன்கள் அமைய போகுது, சாதகமாக என்னெல்லாம் நடக்கும், பாதகமாக என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, ஜோதிட ஆலோசனை பெற அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட கருங்காலியாலான பொருட்கள் நல்ல பயனை கொடுக்கும். கருங்காலி மாலை, மோதிரம், பிரேஸ்லெட் அப்படின்னு எந்த ஒரு பொருள் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்துட்டு மேசராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு, இந்த ஆடி மாதத்துல நீங்கள் எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் உங்களோட ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வந்தால் நன்மைகளை எல்லா விஷயத்திலுமே நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்கும். நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் நடக்கும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்தணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் எந்த விஷயத்துலையுமே செயல்படணும். முக்கியமாக குடும்பத்தை அனுசரித்து போகணும். நீங்கள் உங்களோட பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது தலை தூக்கினால் அவசரப்படாமல் பொறுமையாக செயல்படணும். அப்படி அவசரப்பட்டீங்கன்னா நன்மை கிடைக்காது. அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. அதன் பிறகு யோகக்காரகனாக இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு இப்போ வந்துட்டு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே வெற்றி பெறும் வாய்ப்பை கொடுக்கும். யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றினா நன்மைகளையுமே பெற முடியும். இந்த காலகட்டம் வர வேண்டிய பண வரவு வந்து சேரும். முடங்கி கிடந்திருந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சின்ன வியாபாரிகளுக்குமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு ஆதாயத்தை பெற முடியும். 4ஆம் இடத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் உங்களோட உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடத்தையுமே அவ்வப்போது தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பு. சின்ன சின்ன உடல்நல கோளாறு அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் உங்களோட தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தான் செயல்படணும். ஏன்னா உங்களுடைய தொழில் போட்டியாளர்களால் உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் வரலாம். அந்த சமாளிக்கக்கூடிய நிலையுமே உங்களுக்கு இருக்குது. தைரியமாக எந்த ஒரு செயலையுமே எதிர்கொள்ளுங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழல் வரணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. இப்படி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனை தீரும், உங்களுக்குள் இணக்கம் வரும். இந்த மாதம் புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதியில் நல்லாவே ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கை வரும். பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். அந்தஸ்து உயர்ந்து காணப்படும்.
அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அதிர்ஷ்டக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்திலையுமே ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். புதிய வீடு, வாகனம், ஆபரணம் இந்த கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பை இந்த ஆடி மாதத்துல பரணி நட்சத்திரக்காரங்க பெற்றிருக்கீங்க. புதனின் சஞ்சாரமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். அதில் தான் தொழில் விரிவாக்கத்திற்கு நீங்கள் வங்கியில் ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்களா கூட அந்த லோன் இப்போ கிடைக்கும். பணியாளர்களுக்கு உங்களோட பணியில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். ராசிநாதன் வந்துட்டு உங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் உங்களோட உடல்ல இருந்த பின்னடைவு, உடல் நிலையில இருந்த பின்னடைவு நீங்கி சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். நினைத்த வேலைகளை எல்லாமே நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இதிலிருந்த மறைமுக எதிர்ப்புகளுமே விலகிடும். இழுபறியா இருந்த வழக்கு முடிவிற்கு வந்துடும். உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி இப்போ கிடைக்கும். காவல்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகிடும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பு விஷயத்துல இந்த மாதம் அக்கறை அதிகரித்து காணப்பட போகுது. கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம் இந்த ஆடி மாதம். 4ஆம் இடத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் தேவையில்லாத அலைச்சலை அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியா இருக்கும். உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு வந்து போகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரனும் கிடைக்கும். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நன்மை பிறக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். புதிய முயற்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்துட்டு ராசிநாதனின் சஞ்சாரம் இப்போ சாதகமாக இருக்கு. இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்கள் நினைச்ச வேலைகளை சிறப்பாக செஞ்சீங்கன்னா நல்ல பயன்களையுமே பெற முடியும். செல்வாக்கை உயர்த்தி கொள்ள முடியும். வம்பு வழக்கு இந்த நிலை மாறும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். புதனின் சஞ்சாரம் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த சஞ்சாரம்ங்கிறது பொருளாதார நிலையில் கொஞ்சம் ஏற்படுகிற தடையை விலக்கக்கூடிய அமைப்பு. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சீங்கன்னா நல்ல பயனை நீங்கள் பெற முடியும். புதிய வாகனம், நவீன சாதனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சொல்லப்போனால் கடன் தொல்லை இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிடும். விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வேலையில ஏற்பட்ட பிரச்சனை, வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சிறப்பான பணிகளுக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கும்.
இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேசராசி அன்பர்கள் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை கடைபிடிச்சிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களோட வாழ்க்கையில் நன்மை வந்து சேரும். இந்த மற்ற மாதத்தில் பண்ணுறதை விடவே இந்த ஆடி மாதத்தில் தர்ப்பணம் செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே போல் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தில் உங்களோட குலதெய்வ வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா மேசராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி ரெண்டு தினங்களுமே நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை பெறக்கூடிய நாள். அதனால் இந்த மேசராசி அன்பர்கள் மறக்காம குலதெய்வ வழிபாடை அமாவாசை மற்றும் பௌர்ணமியில இந்த ஆடி மாதம் செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் பெற ஆரம்பிக்கும். இந்த ஆடி மாதத்திலிருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்க நாங்களுமே உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும்.